தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற சாக்கோட்டை அன்பழகன் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியன் தலைமையிலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் முன்னிலையிலும் பழைய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்து ஊர்வலமாக சென்று கும்பகோணம் மகாமககுளம் அருகில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் முழு உருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து இந்த வாய்ப்பை வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்நிகழ்ச்சியில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இதில் ஆயிரக்கணக்கான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்று முழக்கங்களை எழுப்பி வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் மாநகர திமுக செயலாளர் சுப தமிழழகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் குட்டி தெட்சிணாமூர்த்தி மற்றும் கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் சார்பு அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், தளபதி ஸ்டாலின்.
கலைஞரின் புகழ், இனமான தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், இனமான புகழ், மாண்புமிகு அண்ணன் கோசி மணி அவர்களின் புகழ், மாண்புமிகு அண்ணன் கோசி மணியின் புகழ், தளபதி மு.க. ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின், வருங்கால தமிழகம் எங்களின் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்களின் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின்.
நம்முடைய தளபதியார் அவர்கள் தஞ்சை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளராக என்னை அனுமதித்து உத்தரவிட்டிருக்கிறார்.